வணக்கம், நான் டாக்டர் ஹேமமாலினி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து Backpain. பேக் பெயின்னா ஃபஸ்ட்டு என்ன, அது எந்த இடத்துல வரும்? பேக் பெயின்னா வந்து கீழ் முதுகு தண்டு, அதாவது உங்கள் பட்டக்ஸுக்கும் நடுமுதுக்கும் இருக்க நடு இடத்துல அந்த சேர்கிற இடம்தான் முதுகு தண்டு, கீழ் முதுகு தண்டு. அந்த இடத்துல வர, அதாவது L4 L5ன்னு நிறையா டேர்ம்ஸில் சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய எம்ஆர்ஐயில் பார்த்துருக்கலாம், நிறையா டாக்டர் சொல்லி கேட்டிருக்கலாம் L4 L5 பெயினுங்கிறது. ஸோ இப்போ வந்து Backpain எதனாலலாம் வரலாம்? நீங்கள் நிறைய டிஸ்க் பல்ஜ் டிஸ்க் பல்ஜுன்னு அங்கங்கே கேட்டிருப்பீங்க. ஆனால் அது மட்டுமே காரணம் கிடையாது. டிஸ்க் பல்ஜும் ஒரு காரணம். இல்லை பின்னாடி தொடைக்கு பின்னாடி இருக்க சதை டைட்டாக இருக்குது, அதனால் வந்து எனக்கு அந்த மசில்ஸ் ஒழுங்காக ஆக்ட் ஆகலை அப்படின்னாலும் Backpain வரும். இல்லை பெல்விக் ஃப்ளோர், அதாவது நம்ம யூரின் போகிற இடத்துல இருக்க அந்த சதை அது வீக்காக இருந்தாலும் நமக்கு வந்து Backpain வரும். அது வீக்காக ஆகும்போது என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும்னா, நம்ம யூரின் போகும்போது தும்மல் வரும்போது நம்ம யூரின் போகிற மாதிரி ஃபீல் ஆகுறது, அந்த மாதிரி சிம்டம்ஸில் நமக்கு Backpain வரும். ஸோ இதெல்லாம் தான் வந்து காமன் பேக் பெயினுக்கான ரீசன்ஸ். அதனால் வந்து ஒவ்வொரு பேக் பெயினும் ஒவ்வொரு விதமானது, ஒவ்வொரு பேஷண்ட்க்கும் ஒவ்வொரு மாதிரி Backpain வரும். ஸோ அதனால் இவங்க வந்து டிஸ்க் பல்ஜ் இருக்குன்னு சொன்னாங்க, இவங்களுக்கும் இந்த இடத்துல பெயின் இருக்குது, அவங்க இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, அதனால் நானும் அதே ஃபாலோ பண்ணுறேன் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சரியாகாது. ஸோ டாக்டர் கிட்டே போய் டயக்னோஸ் பண்ணிவிட்டு இந்தந்த சிம்டம்ஸ் எனக்கு இருக்குதுன்னு அவங்கள்ட்ட நீங்கள் தெளிவாக சொன்னால் தான் அவங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதுக்கான சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது உங்களுக்கு சரியாகும். இவங்க சொன்னாங்க கேட்டு நீங்களும் அதே ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சரியாகாது. அதனால் உங்களுக்கு என்ன Backpain இருக்குங்கிறத நான் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு க்யூர் ஆகும். Thank you.